உங்களுக்கு ஒன்று தெரியுமா? காட்டின் நடுவே அந்த வல்லரசு நிற்கின்றது. அது மிரள வைக்கும் குரலுக்கு சொந்தக்காரன். அது அனைவரையும் பயம் முறுத்தும் பார்வையுடன் நிற்கின்றான். அதுதான் சிங்கம், காட்டு அரசன். ஆனால் சிங்கம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளாத வியக்கத்தக்க உண்மைகள் இருக்கின்றன. இது வெறும் ஒரு விலங்கல்ல, இது ஒரு தனி உலகம். சிங்கம் கூட்டத்தில் வாழும் ஒரே பெரிய பூனை வகையை சேர்ந்தது. மற்ற பெரிய பூனைகள் எல்லாம் தனியாக வாழும்போது சிங்கங்கள் Pride எனப்படும் குழுவாக வாழும். அதில் பெண் சிங்கங்கள் வேட்டை செய்வது, ஆண் சிங்கங்கள் அதற்கு பாதுகாப்பு வழங்குவது. வடிவேல் கூறுவது போல் ஆண் சிங்கத்தின் துணையுடன் பெண் சிங்கங்கள் எல்லாம் குளிக்கின்றன என்று. அது உண்மை. சிங்கத்தின் கரச்சனை சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் கேட்கப்படும். இது பூனை வகையில் உலகிலேயே மிக வலிமையான Roar. சிங்கம் அது கத்தினால் காடே நடுங்கும். தலைக்கவசம் போன்ற தலைமுடி ஆணின் சிங்கத்தின் பெருமை. அந்த பெரிய மேன் அதன் வயதும் ஆரோக்கியத்தையும் காட்டும். அதனால்தான் மற்ற ஆண்கள் சிரமமின்றி அடக்கப்படுகிறார்கள். இவர்கள் இரவின் வேட்டைக்காரர்கள். சிங்கங்கள் பெரும்பாலும் இரவில்தான் வேட்டை செய்கின்றன. மனிதனை விட 6 மடங்கு அதிகமாக இரவில் பார்க்கும் திறன். அவர்களின் வெற்றியின் பின்னால் தோல்விகளும் உண்டு. சிங்கங்கள் முயற்சிக்கும் ஒவ்வொரு வேட்டையிலும் வெற்றி பெறும் வாய்ப்பு மிக குறைவு. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கும். அது வெறும் 26% தான். இந்தியாவில் வாழும் சிங்கங்கள். இன்று உலகில் சிங்கங்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்காவில் மட்டுமே வாழ்கின்றன. ஆனால் இந்தியாவின் கிர் வனப்பகுதியில் சில ஆசிய சிங்கங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சிங்கம் அது ஒரு விலங்கு இல்லை, அது ஒரு தலைமை. பெரும்பாலும் சிங்கங்கள் வேட்டையாடிய உணவில் உள்ள நல்ல மாமிசத்தை உண்டுவிட்டு மிகுதியை விட்டுவிட்டு சென்றுவிடும். அதை கழுதை புலி கூட்டமும் பிணம் தின்னி கழுகும் வந்து உண்ணும். சிங்கங்கள் இயற்கையின் உணவு சங்கிலிக்கு பெரும் பங்காற்றுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள்.